கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துன்யாவில் முஃமின்கள் நன்மைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை மிகவும் லேசான முறையில் அமைத்து தந்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மிக பெரிய ஒரு சிரமத்தை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. மாறாக லேசான பல்வேறு வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் அது மூன்று அமைப்பின் கீழ் வரும். ஒன்று நன்மையான காரியங்களாக இருக்கும், அல்லது பாவமான காரியங்களாக இருக்கும், அல்லது இரண்டிலேயும் கட்டுப்படாமல் சாதாரணமான அமல்களாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமின் சாதாரணமான ஒரு அமலாக இல்லாமல் அவன் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நன்மையாக ஆக்கிக்கொள்ள முடியும் அல்லது பாவமாக மாற்றிக்கொள்ள முடியும் என்கிற வழியை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு மனிதனுடைய எல்லா அமல்களையும் உதாரணமாக பாருங்கள், நாம் சாப்பிடுகிறோம் அல்லது தேநீர் குடிக்கிறோம் என்று சொன்னால் இது நன்மையான காரியமா பாவமான காரியமான்னு கேட்டால் இதில் நன்மையும் இல்லை பாவமும் இல்லை. சாப்பிடுதல் என்பது நம்முடைய தேவைக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய ஒரு அமல். இதில் என்ன நன்மை இருக்கிறது? எந்த நன்மையும் இல்லை. சாப்பிட்றதுனால் என்ன நன்மை? இல்லை. தொழுவதனால் நன்மை, இபாதத் செய்வதால் நன்மை. ஆனால் சாப்பிடுவதில் என்ன நன்மை இருக்கிறதுன்னு கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அதையும் நீங்கள் நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். சாப்பிடுதலை நன்மையாக மாற்ற முடியும். இந்த தேநீர் அருந்துவதை ஒரு நன்மையான காரியமாக மாற்றிக்கொள்ள முடியும். எப்பொழுது என்று சொன்னால் அவனுடைய நீயத்தை அவன் சரி செய்து கொள்ளுகிற பொழுது. ஒரு மனிதனுடைய காரியங்களை நன்மையாக மாற்றுவதிலே நீயத்திற்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. நல்ல நீயத்தோடு செய்யப்படக்கூடிய ஒரு காரியம் அவனுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நாம் பார்க்கிறோம், ஒரு மனிதர் சாப்பிடுகிறார். சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லாஹை சொல்லி அல்லாஹ் எனக்கு இவ்வளவு நியமத்தை செய்திருக்கிறான் என்கிற நன்றியோடு ஒரு நாளைக்கு 2 வேளை கூட முழுமையாக சாப்பிட முடியாத இந்தியாவில் 15-20% மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் எனக்கு 3 வேளை உணவை தந்திருக்கிறான், வீட்டிலேயே வைத்து எனக்கு இந்த உணவை தந்திருக்கிறான் என்கிற நன்றியோடு அவர் எடுத்து வாயில் வைக்கிற ஒரு கவலம் அவருக்கு நன்மையாக அமைகிறது. எத்தனையோ பேர் சாப்பாட்டில் உப்பு போட்டு சாப்பிட முடியாத அளவிற்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எனக்கு இவ்வளவு நன்மையை தந்திருக்கிறான், இவ்வளவு ரிசுக்கை விஸ்தீரணத்தை தந்திருக்கிறான் என்கிற நல்ல நீயத் என்கிற ஒரு நீயத்தை அவன் அங்கே சேர்க்கிற பொழுது அந்த உணவு அவனுக்கு இபாதத்தாக மாறிவிடுகிறது. எனவேதான் சொல்கிறோம், நாம் செய்யக்கூடிய சாதாரணமான ஒரு காரியம் தூங்குதல்ல என்ன ஒரு நன்மை இருக்கிறது நினைத்து பார்ப்போம். நாம் தூங்குறோம், நைட்டு 10 மணி, 8 மணி, 9 மணி, 10 மணிக்கு தூங்குறோம்னு சொல்லி சொன்னால் அந்த தூக்கத்தையும் கூட ஒரு மனிதன் இபாதத்தாக மாற்றிக்கொள்ள முடியும். எப்படின்னு கேட்கிறோம். எப்படி என்று சொன்னால், நான் இரவு தூங்குகிறேன், அதிகாலை நேரமாக எழுந்திருப்பேன், தஹஜத்தை தொழுவேன் என்கிற உறுதிப்பாட்டோடு ஒரு மனிதன் தூக்கத்திற்கு செல்லுகிற பொழுது அவன் தொழுதாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி தொழுகைக்கான நன்மையை பெற்றுக்கொள்ளுகிறான். இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள், அந்த தூக்கம் இறைப்பாதையில் இபாதத்தாக கணிக்கப்படுகிறது. ஃபரலுக்கு இது சேராது. ஃபரலு தொழுகாம காலையில் 8 மணிக்கு எந்திரிக்கணும், இருந்தாலும் நான் ஃபஜ்ர் தொழுவேன் நினைச்சிட்டு படுத்தா ஃபஜ்ர் தொழுகை நன்மை கிடைக்குமானா இல்லை. மேல் மிச்சமான அமல்களை பொறுத்தவரை நிய்யத்திற்கு கூலி உண்டு. எனவேதான் ஒரு மனிதனுடைய சாதாரணமான அமல்கள், சாப்பிடுதல், தூங்குதல், ஓய்வாக இருத்தல், இதையெல்லாம் நல்ல நிய்யத்தின் மூலம் நாம் இபாதத்தாக மாற்றிக்கொள்ள முடியும். இதே நேரத்தில் ஆபத்தான இன்னொரு செயல்பாடு இருக்கிறது. என்னன்னு சொன்னால், நான் காலையில் தொழுகைக்கு எழுந்திருக்க மாட்டேன் என்கிற நிய்யத்தோடு ஒருவன் தூங்குதல். அந்த தூக்கம் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால், அந்த நிய்யத் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு பெரும் பாவத்தை பெற்றுத்தரும். காலையில் எந்திரிக்க முடியுதோ இல்லை, நைட்டு ஒரு 12 மணிக்கு வேலை முடியுது, வீட்டுக்கு வர்றார், நைட்டு 12க்கு மேலே ஆச்சு, என்னால் ஃபஜ்ர் தொழுகை போக முடியாது, நாளைக்கு நான் 8 மணிக்குத்தான் எழுந்திருப்பேன் என்கிற நிய்யத்தோடு ஒருவர் தூங்குகிறார். அதே நிலையில் அவருடைய உயிர் பறிக்கப்பட்டால் இபாதத் செய்ய மறுத்த நிலையில் அவருடைய ரூஹு கைப்பற்றப்பட்டதாக கணக்கிடப்படும். எனவேதான் எல்லா நேரத்திலேயும் நமக்கு நல்ல ஒரு சிந்தனை இருக்க வேண்டும், நல்ல நீயத்து இருக்கணும். ஒரு பிரயாணத்துக்கு நம்ம கிளம்புறோம், கிளம்பும் பொழுது போகிற வழியிலெல்லாம் தொழுக முடியாது, போயிட்டு பார்த்துக்கறலாம் என்கிற நீயத்தோடு ஒருவர் கிளம்புகிற பொழுது அங்கே ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு முன்பின் ஆச்சுன்னு சொல்லி சொன்னால் இபாதத்தை மறுத்த நிலையில் அவர் இறைவனை சந்திக்க நேரிடும். பிரயாணத்துக்கு போகிறேன், போகிற இடத்துல கண்டிப்பாக இந்த இடத்துல தொழுவோம், அந்த இடத்தில் தொழுவோம், இப்படி தொழுகையை விடாமல் நாம் செய்வோம் என்கிற நிய்யத்தோடு ஒருவர் கிளம்புகிறார். சூழ்நிலை சரியில்லை, தொழுக முடியல, நிய்யத்திற்கு கூலி உண்டு. அவர் நினைத்த அந்த நல்ல நிய்யத்திற்கு அல்லாஹ் கூலியை கொடுக்கிறான். எனவேதான் மார்க்கத்தில் நன்மையை சம்பாதிக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப லேசான ஒரு விஷயம். ஆனால் அந்த நன்மையான காரியங்களுக்கு எதிராக நாம் நிய்யத் செய்தல் என்பது ஆபத்தான ஒரு விஷயம் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு மனிதன் எல்லா நேரத்திலேயும் நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நல்ல நிய்யத் என்பது ஒரு புறம் உதவியாக இருக்கிறது. அதே நேரத்தில் நன்மையின் பக்கம் தூண்டுகோலாக இருப்பதும் ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் ரொம்ப பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்தால்லு அலல் ஹைரி கஃபாயிலி, நன்மையின் பக்கம் நீங்கள் சுட்டிக்காட்டுவது நன்மையை நீங்கள் செய்வதற்கு சமமானது. நீங்கள் நன்மையை செய்வதற்கு சமமானது. ஒருவர் ஏதாவது குமர் காரியத்திற்காக வேண்டி உங்களிடத்தில் உதவி கேட்டு வருகிறார், மருத்துவ தேவைக்காக உதவி கேட்டு வருகிறார். உண்மையிலேயே கொடுப்பதற்கு கையில் எந்த விதமான பொருளாதாரமும் இல்லை. உங்களுக்கு தெரிந்த யாராவது ஒரு நபர் உதவி செய்கிறார்னா அவரை அழைத்து இந்த மாதிரி தேவையோடு ஒருவர் வந்திருக்கிறார், அவருக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். உங்களுக்காக கேட்கல, உங்களுடைய குடும்பத்துக்காக கேட்கல, உங்களுடைய தேவைக்காக கேட்கல, மாறாக பொது காரியத்திற்காக வேண்டியோ பிறரின் தேவைக்காக வேண்டியோ நீங்கள் ஒருவரை பார்த்து நன்மையான காரியத்தில் தூண்டுகோலாக இருந்தீர்கள் என்றால் அவர் செய்த நன்மைக்கும் அவர் பெற்றுக்கொண்ட அந்த ஹைருக்கும் உங்களுக்கு பங்கு இருக்கிறது. அந்த நன்மையை நீங்கள் செய்தவரை போல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அத்தாலு அலல் ஹைர், நன்மையின் மீது சுட்டிக்காட்டுதல், கஃபாயிலிஹி, அந்த நன்மையை செய்ததற்கு ஒப்பானது. அந்த நன்மையை செய்ததற்கு ஒப்பானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நல்ல நீயத்தோடு அல்லது நன்மையின் பால் ஏவுவதற்காக வேண்டி ஒருவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், வீட்டில் செலவினங்களுக்காக வேண்டி ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு போறார். காசு பணங்கள் வீட்டு செலவுக்காக கொடுக்கிறாங்க. மனைவி அதிலிருந்து எடுத்து செலவுகள் செய்கிறார்கள். அதே நேரத்தில் யாராவது நன்மையான காரியங்களுக்கு கேட்கிற பொழுது அந்த பொருளாதாரத்திலிருந்து செலவு செய்தால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருக்கும் அதற்கான முழு கூலி உண்டு. காசு இவங்களுடையது இல்லை, இருந்தாலும் கூட பிறருடைய தனக்கு உரிமைப்பட்ட ஒரு பொருளாதாரத்தை பிறருக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் வீட்டின் செலவினங்களிலிருந்து எடுத்து தர்மம் செய்கிற பொழுது அந்த மனைவிக்கும் அதற்கான கூலி இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. மூன்றாவது, நன்மையான காரியங்கள் நமக்கு நன்மை அதிகமாக கிடைப்பதற்குள்ள வழிமுறைகளை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களுக்கான சிரமங்களை நீங்கள் பொருந்திக் கொள்ளுவதும் உங்களுக்கு ஹைரை நன்மையை பெற்றுத்தரும். எப்படின்னா, நமக்கு ஒரு கஷ்டமோ உடல்நிலை சரியில்லையோ பொருளாதாரத்தில் நஷ்டமோ ஏதாவது ஏற்படுகிற பொழுது, இது என்னுடைய இறைவனால் கொடுக்கப்பட்ட சோதனை, இதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், பொருந்திக் கொள்ளுகிறேன், இதில் ஹைர் இருக்கும் என்கிற சிந்தனையோடு அதை அணுகுவது. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு பெண்மணி கேட்பார்களா இல்லையா, யா ரசூலுல்லாஹ் எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, மக்கள் கூடக்கூடிய இடத்துல பொது இடத்துல இருக்கிற பொழுது எனக்கு வலிப்பு வந்துச்சுன்னா ஆடைகள் விலகி விடுகிறது, இந்த நோய் நீங்குவதற்காக எனக்கு துஆ செய்யுங்கன்னு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த நோயை பொருந்தி கொண்டால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நோய் நீங்கணுமா சொர்க்கம் வேண்டுமான்னு கேட்ட பொழுது சொர்க்கம் வேண்டும், அப்படியானால் ஆடை விலகாமல் இருக்கணும், அதுக்கு துஆ செய்யுங்கன்னவொடனே ரசூலுல்லாஹ் துஆ செய்வான். இந்த நேரத்தில் தனக்கான ஒரு சோதனையை ஒருவர் பொருந்திக் கொள்ளுகிறார் அல்லாஹுக்காக என்று சொன்னால் அவருக்கு அந்த அந்த சோதனையான காரியங்கள் கூட பொருத்த நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமலாக மாறுகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்தது, நன்மையான காரியங்கள் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய விஷயங்கள்ல முக்கியமானது என்னன்னு சொல்லி சொன்னால், இறைவனின் அத்தாட்சிகளாக இருக்கக்கூடிய விஷயங்களை கண்ணியம் செய்வது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமன் யுஅல்லிம் ஷஆயிரல்லாஹி ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப். யார் இறைவனின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துகிறார்களோ அது அவருடைய இறையச்சத்தின் வெளிப்பாடுன்னு சொல்றோம். இறையச்சத்திற்கு கூலி நன்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. என்ன விஷயம்? உதாரணத்துக்கு நாம் பார்க்கிறோம், குர்ஆனுக்கு மேலே வேறு ஏதாவது ஒரு நோட்டோ ஒரு புக்கோ அல்லது சாதாரண ஒரு பொருட்களோ வைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம பார்க்குறோம், குர்ஆனுக்கு மேலே வேற எதையும் வைக்கக்கூடாது, தவறானது என்று குர்ஆனுக்கு மேல் இருக்கக்கூடிய விஷயம் ஒரு பொருளை எடுத்து கீழே வைக்கிறோம் என்று சொன்னால் அது குர்ஆனுக்கு செய்யக்கூடிய கண்ணியம் என்கிற அடிப்படையில் அவருக்கு நன்மை கிடைக்கும். ஒரு தஸ்மனி கீழே இருக்குது, அதை எடுத்து கண்ணியமாக மேலே வைக்கிறார். தஸ்மனி கீழே இருக்கக்கூடாதுன்னு குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ சட்டங்களிலேயோ இல்லை. அதே போல குர்ஆனுக்கு மேலே வேறு எதையும் வைக்கக்கூடாது என்பதற்கும் குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ சட்டத்தின் அடிப்படையிலேயோ எதுவும் இல்லை. ஆனால் இவருடைய நிய்யத் என்ன? குர்ஆன் உயர்வானது, அது கண்ணியமாக இருக்க வேண்டும், அந்த கண்ணியத்தை குறைக்கக்கூடிய அம்சம் வெளியே இருக்கக்கூடாதுன்னு குர்ஆனை கண்ணியப்படுத்துகிறார். திக்ரின் பக்கம் தூண்டுகோலாக இருக்கக்கூடிய தஸ்பீகை கண்ணியம் செய்கிறார், தொப்பிக்கு கண்ணியம் செய்கிறார், பள்ளிவாசலுக்கு கண்ணியம் செய்கிறார், முசல்லாக்களை கண்ணியமாக பார்க்கிறார்னா இவையெல்லாம் இரையச்சத்தின் வெளிப்பாடுகள். எனவே இது உங்களுக்கு நன்மை பயக்கும் என்று இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே ஒரு மனிதன் துனியாவில் ஆகலேசான ஒரு காரியம் எதுன்னு சொல்லி சொன்னால் நன்மையான காரியங்களை செய்வதும் நன்மையை சம்பாதிப்பதும். லேசாக ஒரு நீயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகில் வாழக்கூடிய காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக நல்ல அமல்களை செய்து நன்மைகளை சம்பாதித்து இறைவனை சந்திக்கிற வேளையில் சீதேவியாக இறைவனின் பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.